ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த புரட்டாசி மாதத்தின் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. இதனுடன் சேர்த்து கார்த்திகை நட்சத்திரமும் வருகின்றது. விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது. இந்த மூன்று சக்திகள் ஒன்று கூடக்கூடிய இந்த நாளில் நம்ம வழிபாடு பண்ணோம்னா நம்முடைய தீராத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் தீரும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை புரட்டாசி மாதத்தின் வெள்ளிக்கிழமை, புரட்டாசி 24வது நாள், சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண் இந்த 6 அப்படின்றது. முக்கியமாக நாளைக்கு அக்டோபர் 10ஆம் தேதி 10/10/2025, இது பிரபஞ்ச எண்ணிற்குரிய ஒரு நாள். முக்கியமாக நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி, கார்த்திகை விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க 48 நாள் விரதம் கடைபிடிக்கிறவங்க நாளைக்கு வரக்கூடிய கார்த்திகை விரதமும் தவறாமல் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். முக்கியமாக நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி வெள்ளிக்கிழமையில வர்றதுனால மாலை நேரத்தில் எந்த மாதிரியான வழிபாடு பண்ணால் நம்முடைய தீராத கஷ்டங்கள் தீரும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அவரை வழிபாடு செய்தாலே எந்த ஒரு காரியம் யார் தொடங்க ஆரம்பித்தாலுமே சரி, அந்த காரியம் ஜெயத்துல தான் முடியும். அவரை வணங்கிய பிறகு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலுமே கண்டிப்பாக அதற்கு வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. நாளை வருகின்றது அக்டோபர் 10ஆம் தேதி. மாதம் மாதம் சங்கடஹர சதுர்த்தி வரும். இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த திதியில நம்ம வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதியில வழிபாடு பண்ணோம்னா நம்முடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில தாங்க புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த வழிபாட்டை யாரும் தவற விட்டுடாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும், சங்கடங்கள் தீர்க்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை தவறாமல் இந்த சதுர்த்தி திதி அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். அதனால நாளைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். விநாயகர் பெருமானுடைய விக்கிரகம் வீட்டில் இருந்தால் நாளைக்கு தவறாமல் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி எப்பொழுது ஆரம்பிக்குதுன்னா காலையில் அதிகாலையில் பிறந்துடுது. இது இரவு நேரம் வரைக்கும் இருக்குது, அதாவது நாள் முழுவதுமே இருக்குது வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மாலை நேரங்களில் தான் கோவில்களில் பண்ணுவாங்க.
ஒரு 5 மணிக்கு மேலே இந்த சதுர்த்தி திதி வழிபாடு ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலில் எப்பொழுது ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் அங்கே போயிட்டு கலந்துக்கலாம். அப்படி நீங்கள் கலந்துக்கும் பொழுது என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் காலையில் brammamuhurtha நேர வழிபாடு செய்தாலும் நல்லது தான். ஏன்னா சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிடுது. நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்துக்கு நல்லா சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாமே வைத்து அவருக்கு வாசனையான மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிந்தால் அருகம்புல்ல அவருடைய பாதத்தில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஓம் கணேசாய நமக அப்படின்ற மந்திரத்தை குறைந்தது 9 முறை, அதிகபட்சம் 108 முறை இல்லை 21 முறை நீங்கள் சொல்லணும். இதற்கப்புறமா தோப்பு கரணம் போட்டுவிட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். விரதம் இருக்க முடிகிறவங்க விரதம் இருங்க, பால் பழம் சாப்பிட்டு. விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் எப்பொழுதும் போல வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பெருமாளையும் மகாலட்சுமியையும் நாளைக்கு வழிபாடு பண்ணணும். முக்கியமாக நாளைக்கு கார்த்திகை விரதம் வருகின்றது. அதாவது கார்த்திகை நட்சத்திரம் நாளைக்கு இருக்குது. முருகப்பெருமான் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். எல்லா ஆலயங்கள்லையும் முருகப்பெருமானுக்கு உண்டான சிறப்பான அபிஷேகங்கள், அலங்காரங்கள் எல்லாம் நடைபெறும். அதில் போயிட்டும் தவறாமல் கலந்துக்கோங்க. மாலை நேரம் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு எல்லா கோவில்களையும் நடைபெறும். விநாயகர் பெருமானுக்கு மாலை நேரத்தில் அபிஷேகங்கள் நடைபெறும். அதில் தவறாமல் கலந்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி, இளநீர் இது மாதிரியான அபிஷேக பொருட்கள் உங்களுக்கு என்ன முடியுதோ வாங்கி கொடுங்க. இது எதுவுமே முடியலனா கூட அருகம்புல் மாலை விநாயகர் பெருமானுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு நெய்வேத்தியமாக தேன், அவல், பொரிக்கடலை, பழங்கள், வெல்லம், சுண்டல், கொழுக்கட்டை, கலவை சாதம் இதில் ஏதாவது உங்களால் முடியறத நாளைக்கு செய்து விநாயகர் பெருமானுக்கு கொடுக்கலாம். ஓம் விக்னேஸ்வராய நமக இந்த மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா மாலை நேரத்தில் நிலவு தரிசனம், சந்திர தரிசனம் தவறாமல் பண்ணணும். விநாயகர் பெருமானிடம் நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தும் வழிபாடு செய்கிறவங்க இதே முறையில் வழிபாடு பண்ணுங்க. அருகம்புல் வைத்து கையில் 1 ரூபாய் நாணயம் வைத்து விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணலாம். மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து அவருக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது கேட்ட வரங்களை கேட்டபடி கொடுப்பார் விநாயகர் பெருமான். நீங்கள் எந்த வரம் கேட்குறீங்களோ அந்த வரத்தை அப்படியே தருவார். அதனால் சங்கடங்கள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், துன்பம் விலகி போகணும், நம்மளை விட்டு எது காணாமல் போகணுமோ, கடன் தொல்லையோ கஷ்டங்களோ எது நம்மளை விட்டு போகணுமோ அதை நாளைக்கு போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க விநாயகர் பெருமானிடம். முடிந்தால் அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகர் பெருமானை வலம் வந்து வழிபாடு பண்ணும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும். யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பிப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து வரும்பொழுது அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நீங்களும் இதை தவற விடாமல் வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் கோவில் உண்டியல்ல உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு 1 ரூபாயை கோவில் உண்டியல்ல செலுத்திட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ளே நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் கம் கணபதியே நமக. விநாயக பெருமானுடைய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வேண்டுதல்கள் கூடிய சீக்கிரமாக நிறைவேறும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.